Ferrari F forty இது கார் இல்ல, ஃபெராரியோட ஒரு பீஸ்ட். நைன்டீன் எயிட்டி செவன்ல லான்ச் ஆன அட்வான்ஸ்டு ஏரோடைனமிக் காராவும் இது பார்க்கப்பட்டுச்சு. இந்த காரை ஃபெராரியோட ஃபார்ட்டித் ஆனிவர்சரியை செலிப்ரேட் பண்ற மாதிரி இந்த காரை லான்ச் பண்ணியிருந்தாங்க. என்சோ ஃபெராரி இறக்கிறதுக்கு முன்னாடி இந்த காரை பர்சனலாகவும் அப்ரூவும் பண்ணியிருந்தாரு. இந்த car two point nine litre twin turbo charged V eight இன்ஜினோட வந்த one of the fantastic beast. இந்த engine four hundred and seventy eight horse பவரை ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த car zero to hundred kilometer per ஹவரை just three point eight செகண்ட்ல கிராஸ் பண்ணும். இது ரொம்பவே வெயிட்லெஸ்ஸான கார்னு பேசப்பட்டது. இந்த காரோட ஓவரால் வெயிட்டே தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் கேஜி தான் இருந்தது. இந்த காரை ரொம்பவே வெயிட்லெஸ்ஸா பண்ணணுங்கிறதுக்காக இவங்க கார்பன் ஃபைபர் கேவ்லர்னு ஒரு மெட்டீரியலை யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம slow slung body, sharp cut, huge rear விங்னு இதை ஒரு அற்புதமான படைப்பா பார்க்கப்பட்டுச்சு. இந்த காரோட சவுண்டை கேட்ட பல பேர் இந்த காரோட சவுண்ட் எப்படி இருந்ததுன்னா, பல நாள் பட்னி கடந்த சிங்கம் ஒரு நாள் வேட்டைக்கு போகும்போது கர்ஜிக்கும்ல, அந்த மாதிரி இருந்ததா சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமான சவுண்டையும் வெளிப்படுத்திச்சான். இந்த காரோட பர்ஃபார்மன்ஸ், இந்த காரோட ஆக்சலரேஷன் எனிமியை தாக்குறதுக்கு ஃபைட்டர் ஜெட்ல இருந்து கிளம்புற மிசைல் மாதிரி இருக்கும்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் காரா அந்த காலகட்டத்தில் திகழ்ந்துச்சு. இந்த கார்ல பவர் ஸ்டேரிங்கும் கிடையாது, ஏபிஎஸும் கிடையாது. Four hundred and seventy eight horse power டைரக்டா வீலுக்கு தான் டிரான்ஸ்ஃபர் ஆகும். அதுக்கப்புறம் கண்ட்ரோல் பண்றது டிரைவரோட திறமை தான். ஒரு ஓப்பன் ரோட்ல இந்த காரை ஃபுல் ஸ்பீட் அச்சீவ் பண்ணும்போது இந்த கார் உங்களை சொர்க்கத்துக்கே அழைச்சிட்டு போகும். அதே ரோடோட டெட் எண்டுக்குள்ள இந்த காரை ஸ்டாப் பண்ணலனா நரகத்துக்கே அழைச்சிட்டு போயிடும். இந்த காரோட top speed three hundred and twenty four kilometer per hour.